Hi, welcome to Kavi's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பரங்கி பழத்தில் ஒரு பாயாசம் எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பாயாசம். இது செய்யறதுக்கு பரங்கி கீற்று ஒரு கீற்றுலேருந்து நான் வந்து ஒரு கப்பு சீச்சு வச்சுருக்கேன். வெல்லம் அரை கப்பு, ஒரு ரெண்டு கப் ரெண்டு ஸ்பூன் வந்து பாசிப்பருப்பு வறுத்து வேக வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்பூன் ஜவ்வரிசி வேக வச்சுருக்கேன். முந்திரி பருப்பு, பரங்கி விதை, திராட்சை, மொதல் தேங்காய் பால், ரெண்டாவது தேங்காய் பால், ஏலக்காய், நெய், ஒரு பிஞ்ச் சால்ட்டு. இப்போது ஒரு பாத்திரத்தில் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் நெய் விட்டுக்கிறோம். இந்த நெய் காஞ்சதுக்கப்புறம் இதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற முந்திரி பருப்பு, பரங்கி விதை இது வறுத்துக்கலாம். பரங்கி விதை வந்து ஆப்ஷனல் தான். நான் பரங்கிக்காயில் பாயசம் பண்ணுறதால இந்த பரங்கி விதை போட்டிருக்கேன். இது நம்ம ரோஸ்ட் பண்ணி போடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் உங்களுக்கு வேணுன்னா போடுங்க, இல்லை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி என்ன நட்ஸ் வேணுமோ போட்டுக்கலாம். இது வந்து ட்ரை கிரேப்ஸு போட்டிருக்கேன். இது நல்லா பொரிய விட்டு இதை நம்ம எடுத்து வச்சுக்கிறோம். இதிலையே இந்த நெய்யிலையே நம்ம துருவி வச்சுருக்க பரங்கிக்காவை பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கலாம். இது வந்து துருவுனது கொஞ்சம் பெருசாக இருக்குது. நீங்கள் சின்னதாக சின்ன கேரட் துருவுறதுல கூட நைஸாக துருவிட்டிங்கன்னா ஈஸியாக வதங்கும். இதில் வந்து நம்ம ரெண்டாவது தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஊற்றி வேக வைக்க போகிறோம். இது ஒரு பத்து நிமிஷம் ஒரு மூடி போட்டு சிம்மில் வச்சிங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்தில் வெந்துடும். இது அப்பப்போ கிண்டி விட்டுக்கோங்க. இப்போது வெல்லம் எடுத்து வச்சுக்கோங்க. அரை கப் வெல்லத்தில் கால் டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா மண் எதுவும் இல்லாமல் தூசி இல்லாமல் காய்ச்சி வடிகட்டி நம்ம வச்சுக்கலாம். நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம், இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது இந்த பரங்கிக்காய் நல்லா வெந்திருக்கு. இதில் வந்து நீங்கள் இல்லைன்னா ஸ்மாஷரில் கூட நம்ம மசிச்சுக்கலாம். ரொம்ப அது வந்து பரங்கிக்காய் வெந்தாலும் நல்லா இருக்காது, அந்த வாயில் நம்ம படுற அளவுக்கு இருக்கணும். இதில் வந்து நம்ம வேக வச்சுருக்கிற ஜவ்வரிசியை போட்டுக்கிறோம். இந்த ஜவ்வரிசி அந்த பரங்கிக்காய் திப்பி திப்பியாக இருந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். வேக வச்சுருக்கிற பாசிப்பருப்பை இதில் கலந்துக்கிறோம். கலந்து ஒரு ஒரு மூணு நிமிஷம் இது கொதிக்கணும். கொதித்ததுக்கப்புறம் ஒரு பிஞ்ச் சால்ட்டு, நம்ம எப்போவுமே ஸ்வீட் செய்யும்போது ஒரு பிஞ்ச் வந்து சால்ட்டு சேர்த்துட்டோன்னா இனிப்பு நல்லா எடுத்து கொடுக்கும். இதில் நம்ம வடிகட்டி வச்சுருக்கிற வெள்ளைப்பாகு கலந்துக்கிறோம். கலந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டால் போதும், அந்த வெல்லம் வாசனை போயிடும். அப்புறம் இதில் ஏலக்காய் ஒரு மூணு ஸ்பூன் ஏலக்காய் போட்டுக்கிறோம். ஏலக்காய் போட்டு கொதிச்சா இந்த பாயசம் நல்லா ஈஸியாக செஞ்சிடலாங்க. ஒரு எல்லாம் வே வேக வச்சு வச்சுருந்தோன்னா ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் இது ஈஸியாக செஞ்சிடலாம். இல்லை இப்போது இந்த நட்ஸ் வறுத்து வச்சுருக்க நட்ஸ் எல்லாம் போடுறோம். போட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க மொதல் தேங்காய் பால் இருக்கு இல்லையா, அது ஒரு கப் நம்ம ஊற்றுனா பாயசம் ரெடி. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிவிடுங்க. Thank you.